Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 5 வெண்டைக்காவை வச்சு ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். 1 ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்ததும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். இது கூடயே கருவேப்பிலையும் போட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10 அப்படி முழுசாகவே நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்கி வந்த பிறகு வெண்டைக்காயை நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5 வெண்டைக்காய் தான் இருந்துச்சு. அதை நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காவோட நிறம் கொஞ்சம் மாறி வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் நம்மளுக்கு குழம்போடு சாப்பிடும் போது நல்லா சாஃப்டாக கனிஞ்ச மாதிரி தெரியும். இப்போ இது கூட ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுக்கணும். ஒரு 7 நிமிஷத்துலேயே இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா கொதித்து வந்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இடியப்பம் செய்கிறதுக்கு வச்சுருக்கிற பச்சரிசி மாவை நல்லா தண்ணி விட்டு கலக்கிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்க போகிறோம். இது நல்லா குழம்ப திக்காக நமக்கு கொடுக்கும். நம்ம இது ரொம்ப காரமாக மசாலாத்தூள் எதுவுமே சேர்த்து சாப்பிட போகிறதில்ல. லைட்டாக கொஞ்சமாக மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் கீரை பொடி தான் ஆட் பண்ணுறேன். ஜீரகம், சோம்பு, வத்தல் வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிற வேண்டியதான். சிம்பிளாக ஒரு குழம்பு செய்யணும், காரசாரம் ரொம்ப அதிகமாக இல்லாமல் செய்கிறதுக்கு இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அரிசி மாவு கலந்து விட்டுருக்கனால குழம்பு ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சம் திக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதை நல்லா சாதத்தோடு நம்ம பெரட்டி சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.